வீட்டுல இன்னைக்குன்னு பார்த்து சாப்பிடுறதுக்கு எதுவுமே இல்ல. மழை வேற பெஞ்சிட்டு இருக்கு. என்ன வந்து தட்டிக்கிட்டு இருக்க?
காலங்காத்தாலே புலம்பிக்கிட்டு இருக்கீங்களே.
ஏண்டி மழை வேற அடிச்சு நொறுக்கிட்டு இருக்கு.
ஆமா அத்தை, ஸ்கூலுக்கெல்லாம் லீவ் விட்டாங்க.
ஆமாடி, அதுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது பண்ணலாம்னா வீட்டுல எதுவுமே இல்ல. ஏதாவது நொறுவ தீனியா இருக்கு சாப்பிடணும்னு நினைச்சா அதுக்கு எதுவும் இல்ல. அதான் புலம்புறேன். நான் பிறந்த நேரத்தை நினைச்சு நான் புலம்பத்தான் வேணும், வேற என்ன செய்ய வேணும்?
மாமா இன்னைக்கு ஒரு புதுசா ஒண்ணு வாங்கிட்டு வந்தாரு, நீங்க பாக்கலையா?
அப்படி என்ன வாங்கிட்டு வந்திருக்க? புதுசா பொரியல்ல ஏதாவது மிச்சர் வாங்கிட்டு வந்திருப்பாரு.
ஆப்பிள்.
என்னது ஆப்பிளா? ஏ உங்க மாமா அப்படிலாம் எந்த காலத்தையும் வாங்கிட்டு வந்தது இல்லடி. நீ ஏதாச்சும் ஏடா கூடமா சொல்லிட்டு இருக்க.
உண்மையிலே அத்தை, நான் ஏன் உங்கள்கிட்ட போய் சொல்ல போறேன்? நான் உங்கள்கிட்ட போய் சொல்லுவேனா?
ஏனே ஏமாத்தன்னு தானே சொல்ற.
உண்மையிலே அது எவ்வளவு வாங்கிட்டு வந்திருப்பாரு நீங்க நினைச்சிருக்கீங்க?
அப்படியே வாங்கிட்டு வந்தா கால் கிலோ, அரை கிலோ, முக்கால் கிலோ, ஒரு கிலோ, இதுக்கு மேல வாங்க மாட்டாரு உன் மாமனாரு.
இருபத்தஞ்சு கிலோ.
எனக்கு பட பட படன்னு வருதுடி. எப்படி இப்படி காசு செலவழிச்சு வாங்கிட்டு வந்தாரு? பத்து ரூபா செலவழிக்கணும், என்னைய எங்க நடந்தே கூட்டு போயிட்டு வருவாரு. நீ இதுல நீ பொய் தான் சொல்ற, எனக்கு நம்பிக்கையே இல்லை.
உண்மையிலே அத்தை, சத்தியமா ஆப்பிள்.
சரி, நீ என்ன பண்ற, ஒண்ணு ஆப்பிள் போய் எடுத்து அப்படியே சீவிட்டு அப்படியே பொடிசா கட் பண்ணி கொண்டு வா. ரெண்டு பேரும் தட்டுல வச்சு சாப்பிடுவோமா?
அத்தை, கூறு கட்டவங்க மாதிரி பேசாதீங்க அத்தை.
என்னடி என்னடி எல்லாரும் ஆப்பிள ஒருத்தர் சீச்சு சாப்பிடுவாங்க, ஒருத்தர் சீக்காம சாப்பிடுவாங்க. நான் என்ன கேட்டேன், சீச்சு அப்படியே கீத்து போட்டு எடுத்துட்டு வரேன்னு கேட்டேன். இதுல போய் அத்தை அத்தை அப்படின்ற
அத்தை, அதை அது பண்ண முடியாது அத்தை, அதுவே சின்னதா இருக்கும்.
என்னடி அப்படி புது? அப்ப இப்ப எது புது விதமான ஆப்பிளா இருக்குமோ? புதுசா கண்டுபிடிச்சிருக்காங்களா என்ன?
மென்டல் அத்தை, நம்ம எப்பயும் வள்ளுவர் பிராண்ட் அரிசி தானே வாங்குவோம்.
ஆமா,
இப்ப மாமா ஆப்பிள் பிராண்ட் அரிசி வாங்கிட்டு வந்திருக்காரு அத்தை, அததான் சொன்னேன் ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருக்காருன்னு.
ஆனா நல்ல மாமனாரு நல்ல மருமகடி, கூறு கட்ட கழுதைகளா. அத ஆப்பிள் அரிசி பிராண்டுன்னு சொல்லி அப்பயே ஒதுங்கி போயிருப்பேல. அதை விட்டு வாய் நிறைய நாக்கு நிறைய எச்சிய ஊற வச்சு இதை என் ஆப்பிள் திங்கணும் போல இருக்குடி. நான் என்னாடி பண்றது, எனக்கெல்லாம் தெரியாதுடி. ஆப்பிள் வேணும் இப்பயே. போய் உன் புருஷனை போன் போட்டு வாங்கிட்டு வர சொல்றீ.
இல்ல இல்ல, உங்க வீட்டுக்காரர் தானே வாங்கிட்டு வந்தாரு, அவரை போய் வாங்க சொல்லுங்க. உடனே என் காசுல திங்கணும்னு வந்துருவீங்க.
ஆமா ஆமா, உன் மாமனார் போய் வாங்கி கொடுத்தாலும் அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி கொடுக்குற ஐம்பது பேச்சு பேசுவாரு. அதுல ஆப்பிள் வாங்கி சொன்னா என்ன அடிச்சே கொன்னு போடுவாரு. போடி, ஆப்பிள் வேணாம் ஒண்ணு வேணாம் போ.